இன்றைக்கி அரை மணி நேரத்தில் டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான dosai recipe தாங்க. கோதுமை சம்பா rava dosai. நான் இன்றைக்கி மயில் மார்க் சம்பா ரவை ஒரு கப் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா 10 dosai தாராளமாக வரும். ஒரு டைம் ரஃபாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் ரவை எடுத்தோம்ல, அதே கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்து ஊற வைக்க வேண்டாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்குங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அது கூடவே ஒரு தக்காளி, காரத்துக்கு 2 வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், கறிவேப்பிலை தழை சேர்த்து மிக்சி ஜாரில் டேரெக்டாக மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட நீங்கள் ஊற்ற வேண்டாம். நம்ம கோதுமை ரவை ஊற வைக்கும் போதே நல்லா ரவை வந்து ஊறி இருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி dosai ஊற்றுற பதத்துக்கு மிக்சி ஜார் கூட நீங்கள் வாஷ் பண்ணி dosai மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு dosai ஊற்றிக்கலாங்க. ரோஸ்ட் மாதிரி வரும், நல்லா கெட்டியாக மொந்தமாக வரும். ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றாம மூடி வைக்கும்போது இந்த மாதிரி பலூன் மாதிரி நல்லா பொது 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 பொதுன்னு மாவு நல்லா உப்பி வருங்க. சூப்பராக இருக்குது dosai. நான் ஒரு சொட்டு எண்ணெய் கூட விடலிங்க. திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நார்மல் dosai யை விட இது ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தியான breakfast recipe for weight loss இருக்கிறவங்களுக்கும் சரி, சுகர் பேஷண்ட்ஸுக்கும் சரி. குழந்தைங்க வந்து ரவை எடுத்துக்கலைனாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குயிக்கான ரெசிபி, நல்லாயிருக்கும்.